நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். இன்னைய வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபரோட கமெண்ட் தான். அவர் என்ன கமெண்ட் கேட்டிருக்காருன்னா, இது எல்லாருக்கும் பொதுவான ஒரு கமெண்டு, எல்லாருக்குமே தேவைப்படுற கமெண்டு. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த இது வந்து உங்களுக்குமே வந்து தேவைப்படும். ஸோ வீடியோவை கடைசி வரைக்குமே பார்த்து இதுக்கு என்ன பண்ணணுங்கிறத கிளியராக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் சிங்கப்பூருக்கு மூவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் சிங்கப்பூர் மட்டும் கிடையாது, வெளிநாடு எந்த நாட்டுக்கு போகணுன்னாலும் இது மாதிரி மூவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சினா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி உங்களுக்கு வேலை வாய்ப்பு ஏதாவது வேணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோட கடைசியில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன கமெண்ட் அப்படின்றத பார்த்துருவோம். இது உங்களுக்கு யூஸ் ஆகுமா இல்லையா நான் கமெண்டை படித்தோன்னே உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதோட உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஓகேங்களா? என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ என் பாஸ்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பரில் முடியுது, எனக்கு எஸ்ஜி போக பேப்பர் ஒர்க் போயிட்டுருக்கு, என்ன செய்யலாம்? இதனால் ஏதாவது டிலே ஆகுமா? பேப்பர் கம்பெனியில் சப்மிட் பண்ணிட்டேன், இப்போ இந்தியாவில் ரினியூவல் பண்ண ஏதாச்சும் பண்ணால் ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆகுமா? கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காப்புல. ஸோ என்ன சொல்ல வர்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பரோட முடியுது அப்படின்றாப்புல. ஸோ இந்த கமெண்ட் அவர் கேட்டது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு மார்ச் மாதம் கேட்டிருக்காரு. அப்படின்னா April, May, June, July, August, September, கரெக்டாக ஆறு மாதம் தான் டைம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ கம்பெனிக்கு வந்து டாக்குமெண்ட் கொடுத்து மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு முன்னாடியே அவர் கேட்டிருக்கணும், டிலே ஆகி தான் கேட்குறாரு. ஸோ ஆறு மாதம் தான் இருக்குது, மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட அப்போ அப்ளை பண்ணி ஐபி வந்துடும் அப்படிங்கிற பட்சத்தில் இப்போதைக்கு நான் ரினியூவல் பண்ணலாமான்னு கேட்குறாரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்கள் இப்போ நீங்கள் வெளிநாடு போகிற போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நீங்கள் டிக்கெட் போடையிலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட passport validity minimum six month இருந்தால் தான் உங்களால் டிக்கெட்டே போட முடியும், ஓகேங்களா? மினிமம் சிக்ஸ் மந்த் இருக்கணும், இருந்தால் மட்டும்தான் டிக்கெட் போட முடியும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களால் டிக்கெட்டே புக் ஆகாது. இது ஏர்லைன்ஸில் டிக்கெட்டே உங்களுக்கு புக் ஆகாது. அதுவும் லாங் டேர்ம் பாஸ் அப்படிங்கிறப்ப மினிமம் சிக்ஸ் மந்த் வேலிடிட்டி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் வந்துட்டு வெப்சைட் எம்ஓஎம்லேயும் அப்படி தான். உங்களோட பாஸ்போர்ட் வேலிடிட்டி வந்து மினிமம் சிக்ஸ் மந்த்து தான் இருக்கும், சிக்ஸ் மந்த்துக்கு சிக்ஸ் மந்த் தான் இருக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களோட பாஸ்போர்ட் வேலிடிட்டி செவன் மந்த்து தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் அப்ளை பண்ணலாமா அப்படின்னா நீங்கள் அந்த செவன் மந்த்து, அதாவது சிக்ஸ் மந்த்து ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளார உங்களால் சிங்கப்பூர் போயிட முடியும்னா நீங்கள் மூவ் பண்ணலாம். ஆனால் என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிக்ஸ் மந்த் செவன் மந்த்து தான் இருக்குது அப்படின்னா இமீடியட்டாக உங்களுக்கு பாஸ்போர்ட்டை ரினியூவல் பண்ணிடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. எப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. இப்போ இவர் அப்ளை பண்ணிடுறாரா, அப்ளை பண்ணதுக்கப்புறமேட்டு இவர் இங்கே பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், பாஸ்போர்ட் நம்பர் வேறு நம்பர் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால வேறு நம்பர் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அங்கே உள்ள என்ட்ரியே ஆக முடியாது. ஏன்னா ஐபியில் ஒரு பாஸ்போர்ட் நம்பர் இருக்கும், கையில் இருக்க பாஸ்போர்ட்டில் ஒரு நம்பர் இருக்கும். அப்படிங்கிறப்ப நீங்கள் உள்ளே போகிறதே ரொம்ப சிக்கலாயிரும். அவங்க அப்ளை பண்ணுறது எல்லாத்துக்குமே வந்துட்டு ஐபியில் அப்ளை பண்ணுறது எல்லாத்துக்குமே வந்து அந்த பழைய பாஸ்போர்ட் நம்பரை போட்டு தான் அப்ளை பண்ணியிருப்பாங்க. நீங்கள் பாஸ்போர்ட்டை மாற்றுனீங்க அப்படின்னா புது பாஸ்போர்ட் நம்பர் வந்துருச்சு அப்படின்னா ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களை டீபோர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ உங்கள் பாஸ்போர்ட் முடியறதுக்கு ஆறுலேருந்து ஏழு மாதம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இமீடியட்டாக நீங்கள் பாஸ்போர்ட்டை வந்து ரினியூவலுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துடணும். நீங்கள் எந்த வேலைக்கும் ட்ரை பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு உங்கள் பாஸ்போர்ட் ரினியூவலுக்கு கொடுத்து உங்கள் பாஸ்போர்ட் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சு புது பாஸ்போர்ட் வந்துருச்சு அப்படின்னா புது பாஸ்போர்ட்டில் இருக்க நம்பரை வச்சு தான் வந்து நீங்கள் வேலைக்கே ட்ரை பண்ணணும்.
அதனால் யாருக்காவது மினிமம் ஆறு மாதம் ஏழு மாதம் தான் உங்களுக்கு வந்து பாஸ்போர்ட் வேலிடிட்டி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மூவ் பண்ணாதீங்க. எட்டு மாதம் இருந்தால் தாராளமாக மூவ் பண்ணலாம். நீங்கள் ஏழாவது மாதத்துக்கு ஒரு மாதத்துக்குள்ளார நீங்கள் சிங்கப்பூர் போயிட முடியும் அப்படின்னா அங்கே போயிட்டு நீங்கள் ரினியூவல் பண்ணிக்கலாம். அங்கே வந்துட்டு நீங்கள் ரினியூவல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதம் இருக்கையிலே நீங்கள் ரினியூவல் பண்ணிக்கலாம். ஒரு மாதம் இருக்கையில கூட நீங்கள் ரினியூவல் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறப்ப கம்பெனியே வந்து உங்களுக்கு சொல்லிடுவாங்க. கம்பெனி சொல்லலைனாலும் உங்கள் பாஸ்போர்ட் முடியறதை வந்து நீங்கள் ரிமைண்டரில் போட்டு வச்சிருந்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து கம்பெனியில் இன்ஃபார்ம் பண்ணி உங்கள் ஒரிஜினல் பாஸ்போர்ட் ஒரு சில கம்பெனி ஹோல்ட் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணி ஈஸியாக வந்து பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ணிட முடியும். சிங்கப்பூரில் பாஸ்போர்ட் எப்படி ரினியூவல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப தெளிவாகவே வீடியோ போட்டிருக்கேன். அதை போய் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.